வணக்கம் மக்களே, வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா இந்தியாவை பெருமைப்படுத்திருக்காரு நியூசிலாந்து வீரர். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 2025 champions trophy தொடர்ல வங்கதேச அணிக்கு எதிரான போட்டியில நியூசிலாந்து அணியோட இளம் வீரர் ரச்சின் RAVINDRA அபாரமா விளையாடி சதம் அடிச்சிருக்காரு. 105 பந்துகள்ல 112 ரன்கள் சேர்த்து ஆட்டம் இழந்திருக்காரு. இது அவரோட 4வது ஒருநாள் போட்டி சதமா அமைஞ்சிருக்கு. இதுல உலகத்திலேயே எந்த cricket வீரரும் செய்யாத வியக்கத்தக்க சாதனை ஒன்னையும் அவரு படைச்சிருக்காரு. ஒரு நாள் போட்டி உலக கோப்பையில தன்னோட முதல் போட்டியில சதம் அடிச்சு இருந்த ரச்சின் RAVINDRA இப்போ champions trophy தொடர்ல தன்னோட முதல் போட்டியிலையும் சதம் அடிச்சிருக்காரு. இந்த சாதனைய உலகத்துல எந்த வீரருமே செய்யல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இதை செஞ்ச ஒரே வீரர் ரச்சின் RAVINDRA மட்டுமே. நியூசிலாந்து அணிக்காக ஐசிசி நடத்தும் ஒரு நாள் தொடர்கள்ல அதிக சதங்கள் அடிச்ச வீரர் அப்படின்ற சாதனைய ரச்சின் RAVINDRA செஞ்சிருக்காரு. அவரு ஒரு நாள் போட்டியில அடிச்ச 4 சதங்களுமே ஐசிசி நடத்தின ஒரு நாள் போட்டி தொடர்கள்ல தான் அடிக்கப்பட்டிருக்கு. அதோட தான் அடிச்ச 4 ஒரு நாள் போட்டி சதங்களையும் ஐசிசி தொடர்கள்ல மட்டுமே ரச்சின் RAVINDRA அடிச்சிருக்காரு. இதுவுமே வியக்கத்தக்க சாதனையா பார்க்கப்படுது. இந்த சாதனை ரசிகர்களை வியப்புல ஆழ்த்திருக்கு. ரச்சின் RAVINDRA 2023 ஒருநாள் போட்டி உலக கோப்பையில பாகிஸ்தான், ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்து ஆகிய 3 அணிகளுக்கு எதிராக சதம் அடிச்சிருந்தாரு. இப்போ champions trophy போட்டியில வங்கதேச அணிக்கு எதிராக சதம் அடிச்சு அசத்திருக்காரு. வங்கதேச அணிக்கு எதிராக champions trophy போட்டியில நியூசிலாந்து அணி முதல் பந்து வீசினாங்க. முதல்ல பேட்டிங் செஞ்ச வங்கதேச அணி நிதானமா விளையாடி 50 ஓவர்கள்ல 9 விக்கெட் இழப்புக்கு 236 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாங்க. அந்த அணியோட கேப்டன் நஜ்மல் ஹுசைன் ஷாண்டோ 77 ரன்கள் சேர்த்தாரு. ஜாக்கர் அலி 45 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாரு. நியூசிலாந்து அணியோட மைக்கேல் அபாரமா பந்து வீசி 4 விக்கெட்ஸ் கைப்பற்றியிருந்தாரு. அடுத்ததா 237 ரன்கள் அப்படின்ற இலக்கை நோக்கி நியூசிலாந்து அணி ஆடினாங்க. அப்போ 15 ரன்களுக்கு 2 விக்கெட்களை இழந்த அந்த அணி தவிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ ரச்சின் RAVINDRA அபாரமா ஆடி அணிய சரிவுல இருந்து மீட்டாரு. அவரு 105 பந்துகள்ல 112 ரன்கள் எடுத்தாரு. டாம் லாதம் 55 ரன்கள் சேர்த்திருந்தாரு. இதனால நியூசிலாந்து அணி 5 விக்கெட் வித்தியாசத்துல வெற்றியும் பெற்றிருந்தாங்க. போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசின RAVINDRA என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, வெற்றி பெற்றதற்கு காரணம் இந்தியா தான். இந்திய வம்சாவளி வீரர் அப்படின்றதுனாலயா என்னன்னு தெரியல, சின்ன வயசுல இருந்தே cricket மேல ரொம்பவே ஆர்வம் அதிகம். ரத்தத்திலேயே cricket ஊறி போன மாதிரி ஒரு ஃபீலிங். சின்ன வயசுல இருந்து இந்தியன் டீமை ரொம்பவே பிடிக்கும். இந்தியாவுக்கு ஆட முடியல அப்படின்னாலுமே நியூசிலாந்து அணிக்கு ஆடினாலும் என்னோட வெற்றிக்கு இந்தியாவும் ஒரு காரணம், அதே மாதிரி ஐபிஎல்லும் ஒரு காரணம் தான். ஐபிஎல்ல எல்லா இன்டர்நேஷனல் பிளேயர்ஸோடையும் ஆட எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. அதனால என்னால சிறப்பாவே செயல்பட முடிஞ்சது அப்படின்னு சதம் அடிச்ச சந்தோஷத்தோட இந்தியாவையும் பெருமைப்படுத்திருக்காரு ரச்சின் RAVINDRA. நடந்து முடிஞ்ச பாகிஸ்தான் ட்ரை சீரீஸ்ல ஃபீல்டிங் பண்ணும்போதுதான் பால் இவரோட நெத்திய பதம் பார்த்து ரொம்ப பெரிய இன்ஜுரி ஏற்பட்டுச்சு. அதனால RAVINDRA champions டிராஃபில ஆடுவாரா அப்படின்ற சந்தேகம் மேட்ச் பார்த்த எல்லாருக்குமே இருந்திருக்கும். அப்படி ஒரு சூழல்ல இப்போ பங்களாதேஷ் அணிக்கு எதிராக RAVINDRA century போட்டு அசத்திருக்காரு. அதோட பல சாதனைகளையும் படைச்சு கூடவே இந்தியாவையும் பெருமைப்படுத்திருக்காரு. நன்றி, வணக்கம்.